சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஐயோ,
ராஜாஜி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீரர் பட்டுக்கோட்டை ஜமீன் வருகிறார் வருகிறார் வருகிறார்.
ஏண்டா கட்டியம் சொல்றதுக்காக அந்த ஆள்கிட்ட சேர்ந்துட்டியா?
அட நீங்க வரண்ணே, இதை சொல்லலைன்னா உள்ளே வரமாட்டேங்கிறாரு.
ஆ
அப்பா எப்படியோ தேடி கண்டுபிடிச்சாச்சே.
ஏண்டா இடிய மீன் மாதிரி இருக்கிற ஜமீன் உருவத்தை கண்டுபிடிக்கிறதுல உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு?
ஏன்னா பின்லாடன் கூட நல்ல உயரம், அவன் எங்க நின்னாலும் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவன் எங்க இருக்கான்னா யாருக்கும் தெரியலையே.
உலக அரசியல் உன் ரேஞ்சுக்கு இதெல்லாம் தேவையா? அவரை கூப்பிடு.
சார் சொல்லியாச்சு வாங்க.
ஜமீன் அவர்களே, உங்க சமஸ்தானத்துக்கு வாரிசு வந்தாச்சு. அதாங்க, ஆஸ்பத்திரியில இருந்த என் பொண்டாட்டிக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. ரெண்டும் ஆண் குழந்தைங்க. நீங்க தானே சொன்னீங்க குழந்தை பிறந்தவனா பணம் தரேன்னு. கொடுங்க கொடுங்க கொடுங்க, பணம் கொடுங்க.
முடியாது.
முடியாதா? ஏங்க, நாக்கு தவறுனாலும் வாக்கு தவறாத ஜமீன் பரம்பரையில வந்தவர் நீங்க, வாக்கு தவறலாமா?
யோ நிறுத்தியா, அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும் சொல்றேன். எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பணத்தை தருவேன்.
என்னடா இப்படி கத்துறாரு இவரு? ஐயா ஜமீன் அவர்களே, ஆஸ்பத்திரியில குழந்தை பிறந்ததுக்கு கார்பரேஷன்ல சர்டிபிகேட் கொடுப்பாங்க. கணவனும் மனைவியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல சர்டிபிகேட் கொடுப்பாங்க. நீங்க சொல்ற விஷயத்துக்கு நான் எங்க போய் சர்டிபிகேட் வாங்குறது?
நான் தர்றேன்யா.
என்னடா எதை கொடுப்பீங்க? சர்டிபிகேட்டையா? அதை வச்சு நான் என்ன நாக்கு வழிக்கிறதா? பணத்தை கொடுங்க ஜமீன்.
ஹாஸ்பிட்டல்ல போய் குழந்தைய பார்த்ததுக்கு அப்புறம் அட்வான்ஸ் தரேன். என் கையில குழந்தை, உன் கையில மீதி பணம். புறப்படலாமா?
புறப்படலாம். ஆனா என் பொண்டாட்டிக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது.
எந்த விஷயம்?
குழந்தைய உங்ககிட்ட விற்கிற விஷயம்லாம். அதனால இப்போதைக்கு போய் குழந்தைய பார்த்துட்டு வந்துருவோம். மற்றபடி நீங்க எதுவும் வெளியே காட்டிக்கூடாது. புறப்படுங்க புறப்படுங்க சொல்றா.
ராஜாஜி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீரர் பட்டுக்கோட்டை ஜமீன் புறப்படுகிறார் புறப்படுகிறார் புறப்படுகிறார்.
ஆ ஐயோ எப்பா, ஏ குழந்தைய காணும்பா. ஏய் ஏ கீதா, என்னடி குழந்தைய காணோம்? தொட்டில குழந்தைய காணோம் பாரு.
இதுக்கா இந்த கத்து கத்துனீங்க? பா, நான் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். குழந்தை ரொம்ப வீக்கா இருக்குன்னு இன்ஃபன்ட் நர்சரியில வச்சிருக்காங்க.
டீயா? ஒரு நிமிஷம் வயிறே கலங்கி போச்சு.
ஆமா, இவர் யாரு?
ஃப்ராடு கண்ணா தெரியல.
அவர் இல்ல, இவரை கேட்டேன்.
இவரா? இவனா?
ம்
இவன் என் கிளாஸ்மேட்டு.
ஆஹா
கிளாஸ்மேட்டா?
ஆ
ரொம்ப வயசானவரா இருக்காரு.
அது வெரி ஓல்டு நைஸ் கிளாஸ்மேட். இவன் ஒவ்வொரு கிளாஸ்லயும் மூணு வருஷம் இருந்து படிச்சிருக்கான். கடைசி மூணு வருஷம் என் கூட இருந்து படிச்சான். அதுல ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். இல்லடா?
ஆ ஆஹா ஆமா ஆமா
எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்ற செய்தி கேட்ட உடனே அதை நான் பார்த்தே ஆகணும்னு ஒரே அழுக. அது மட்டும் இல்ல, குழந்தைக்கு மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாவது நான் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப பிரியப்பட்டான். அதான் கூப்பிட்டு வந்தேன்.
ஆமா ஆமா ஆமா
ஆமாம்மா, அதுக்காக தான் நானும் குழந்தைய பார்க்க வந்தேன்.
உன்னை கேட்டாங்களாடா? சும்மார.
இது வருமா, பச்சை உடம்புக்காரி வெந்நீர் தான் குடிக்கணும், பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது. வெந்நீர் வச்சிருக்கேன் என்ன?
ம் ஆ கண்ணம்மாயா, இவர் என் வீட்டுக்காரரு. குழந்தைய பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, கூட்டிட்டு போய் காட்டுறீங்களா?
கீதா, நல்லா தெளிவா புரியுற மாதிரி புருஷன்னு சொல்லு. அவங்க வீட்டுக்காரனா ஹவுஸ் ஓனர்னு நினைச்சுக்க போறாங்க.
ஆமா ஐயா, இவர் தான் என் புருஷன்.
ஆஹா,
போதுமா?
ம்
கொஞ்சம் குழந்தைய இவர்கிட்ட காட்டுறீங்களா?
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, மேட்டுன்னு பார்த்தா கத்துவாங்க. சீக்கிரமாக வந்து பார்த்துட்டு போயிட சொல்லுங்க என்ன?
ம்.
ஆ சீக்கிரமா பார்த்துட்டு போயிடுறோம். ஏன்னா எங்களுக்கு குழந்தைய பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய வேலை இருக்கு. இல்லடா?
ஆமா ஆமா
ஆமா போலாம் வா. முறைக்காத போடா.
வரேம்மா. இந்த ரெண்டு குழந்தைங்க தான்.
ஆ
ஆ நல்லா தான் இருக்கு.
என்னடா சும்மா நல்லா இருக்குன்ற? குழந்தைக்கு ஏதாவது காசு கொடு.
ஆ
என்ன ஒரு ஐநூறு ரூபா தர? ரெண்டு குழந்தை இருக்குல்ல.
ஒரு குழந்தை தானே கணக்கு.
பரவாயில்ல குடுறா.
ஆ
சரி சரி, சீக்கிரமாக பார்த்துட்டு போயிடுங்க.
ஆ நாங்க போயிடுறோம் ஐயா, நீங்க போங்க. டேய் நண்பா, ஆயா சொன்னதை கேட்டியாடா? குழந்தைய சீக்கிரம் பார்த்துட்டு கிளம்பிடணும்டா.
டேய் ஆரஞ்சு போடுவேன். என்ன உன் பொண்டாட்டி முன்னாடி தான் வாடா போடானே, இங்கேயும் வாடா போடாங்கிற?
அண்ணா பழக்க தோஷம்ண்ணா, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க குழந்தைய பாருங்கண்ணா.
அது என்ன ஒரு குழந்தை கையில மட்டும் கயிறு கட்டியிருக்கு?
அந்த குழந்தைய என் பொண்டாட்டி ஏற்கனவே வித்துட்டா.
குழந்தைய பெத்து பெத்து விற்கிறதா உன் குடும்ப தொழிலா? குடும்பமே இதை குடிசை தொழிலா செய்றீங்களா?
இல்ல ஃபேக்டரி மாதிரி உற்பத்தி பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்கும். என்னென்ன கேள்வி கேக்குறீங்க?
சரி, உன் பொண்டாட்டியே பெட்ல பார்த்துட்டேன், குழந்தையையும் இங்க பார்த்துட்டேன், பணமும் ரெடியா வச்சிருக்கேன்.
ஆ ஆ வச்சிருந்தா கொடுங்க.
இங்கேயே வா. யோ, ஏன்யா பணத்துக்கு இப்படி அலையிற?
சரி வாங்கண்ணே.
இந்தாப்பா, இதுல பதினஞ்சாயிரம் ரூபா இருக்கு.
பதினஞ்சாயிரம் ரூபாவா? ஏங்க நீங்க எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா தரணும்.
ஆமாம்ப்பா, அன்னைக்கு இன்டர்வியூக்கு வந்தவங்களை பேசி அனுப்பிச்சேன்ல, அந்த வகையில பத்தாயிரம் ரூபாய் செலவாயிருக்குல்ல, அதை எந்த கணக்குல வைக்கிறது? அதையும் இந்த கணக்குல தான் வைக்கணும்.
எப்படிங்க அது? அது நீங்களா அனுப்பி விட்டது. ஏங்க நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க? குழந்தைக்கு ஒரு லட்ச ரூபா தான் அப்படின்னு நீங்களா தானே சொன்னீங்க? அதாவது குழந்தைய பார்த்த உடனே இருபத்தஞ்சாயிரம் ரூபா, கொடுத்த உடனே எழுபத்தஞ்சாயிரம் சொன்னீங்கல்ல?
கத்தாதையா, குழந்தைய சட்டப்பிரகாரம் நீ விற்கிறதும் தப்பு, நான் வாங்குறதும் தப்பு.
சார் சும்மா அதையே சொல்லி சொல்லி காட்டாதீங்க. என்கிட்ட யாராவது கேட்டா நான் குழந்தைய தத்து தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்குவேன்.
அதுதான் இல்லை, தத்து கொடுக்கறதா இருந்தாலும் கோர்ட்ல ஜட்ஜை வச்சுக்கிட்டு தான் தத்து கொடுக்க முடியும். உள்ள ஆயிரம் ரூபாய் கொடுத்தனே, அதையும் இந்த அக்கௌண்ட்ல கழிச்சிருக்கணும்.
ஆ
போனா போறதுன்னு விட்டுட்டேன். இந்த பார், பதினஞ்சாயிரம் ரூபாய் நீ வச்சுக்க, மீதி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் குழந்தைய கொடுத்த அப்புறம் கொடுக்குறேன்.
இல்லை என்னடா இவரு, ஏங்க ஒரு லட்ச ரூபா சொல்லிட்டு இப்போ எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மாத்தினா என்ன கணக்குங்க அது?
யோ, நாம செய்யறதே கிரிமினல் வேலையா, போலீஸுக்கு தெரிஞ்சது பின்னிவிடுவோம் பின்னி.
ஏண்ணே, இந்த ஆள் ஜமீன்லேருந்து வந்தானா இல்லை ஜாமீன்லேருந்து வந்தானா? ஒன்றுமே புரியலண்ணே.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்கிட்ட கேள்வி கேள்றா நீ. ஏங்க இந்த குழந்தைய எடுத்துட்டு போய் உங்க ஜமீன்ல வாரிசாக்க போறீங்களா?
அப்படி இருந்திருந்தா ஜமீன் பூரா என் வாரிசா தான் இருக்கும்.
அடங்கப்பா.
ஏயா, பால் ஊட்டி தாளாட்டி வளர்க்கறதுக்காக நான் குழந்தைய வாங்கிட்டு போறேன்.
ஆ
உங்ககிட்ட குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு போய் வெளிநாட்டுல வித்துற போறேன்.
ஆ
ஏங்க அப்ப நீங்க குழந்தைய கடத்துற கும்பலா?
அப்படியும் வச்சுக்கலாம், எப்படியும் வச்சுக்கலாம்.
ஹாஸ்பிட்டலில் ஏன் சார் இப்படி சத்தம் போடுறீங்க? சைலண்டா இருங்க.
ஏங்க நீங்க ஆரம்பத்துல இருந்தே விவரமாவும் வில்லங்கமாவும் பேசும்போதே நான் நினைச்சேங்க.
இனிமே நீ எதை நினைச்சாலும் பிரயோஜனம் இல்லை. உன் பொண்டாட்டி டிஸ்சார்ஜ் ஆன உடனே என் கையில குழந்தை, உன் கையில பணம். புரிஞ்சுதா?
அண்ணா
குழந்தை கடத்துறவன்லாம் என்ன வியாபாரம் பேச வச்சிட்டியா?
என்னண்ணே
டேய், எங்கிட்ட கம்மி விலைக்கு வாங்கிட்டு வெளிநாட்டுல அதிக விலைக்கு விற்க போறானண்டா. ஐயோ தாங்க முடியலடா எனக்கு உன்ன.
அடிக்காதீங்கண்ணே, அடிக்காதீங்கண்ணே.
என்ன மணி, லைட் எரியல? பவர் கட்டா?
இல்லடி, கரண்ட் இல்லடி.
பக்கத்து வீட்ல எல்லாம் எரியுதே, ஃபியூஸ் போச்சான்னு பாத்தீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபியூஸ் கேரியரை பிடின்னு போயிட்டா. உக்காரு.
ஏன்?
கடைசி தேதி ஆகியும் கரண்ட் பில்லு கட்டலையோன்னோ அதான் பிடின்னு போயிட்டா. என்னத்த பண்ணுறதுடி? நேக்கு ரெண்டு நாள் கழிச்சு தான் சம்பளம் வரும். சிஸ்டரை கேட்கலான்னு பார்த்தா அவள் செமினார் விஷயமா வெளியூர் போயிருக்கா. என்ன பண்ணுறதுன்னே தெரியலடி.
ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. பசி தாங்க முடியாம அக்கா வீட்ல போய் சாப்பிடலான்னு தங்கச்சிக்காரி போனாலாம். அங்க போனா நான் சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆச்சுன்னு அக்கா காரி சொன்னாலாம். அந்த மாதிரி இருக்கு.
என்னடி இது, என்னென்னமோ புதுசு புதுசாக பேசுகிற?
பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அது எவ்வளவு கரெக்டுன்னு இப்பதான் புரியுது. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு அனுபவம்.
சரி, அவ அனுபவம் இருக்கட்டும், நீ என்ன சொல்ல வர சொல்லு.
டாக்டர் கிட்ட போயிருந்த மன்னி, டாக்டர் சுவாதிக்கு இந்த மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்காரு. கம்பல்சரியா கொடுக்கணுமா?
எல்லாம் ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுபா ஆகுங்கிறாரு. நான் உங்களை நம்பி வந்தேன். பாவம் நீங்களே இருட்டில் உட்காந்துருக்கீங்க.
ஐயோ, இப்போ என்னடி பண்றது? நம்ம கஷ்டம் நம்மளோட போனா பரவாயில்ல, அது இப்போ குழந்தையும் பாதிக்குங்கிறச்சே அதை பார்த்துட்டு எப்படிடி சும்மா இருக்க முடியும்?
அதான் மணி எனக்கும் ஒன்றும் புரியல. இந்த மெடிசனை கொடுத்தா நர்வ் சிஸ்டம் குவிக்காக ஆக்டிவேட் பண்ணுன்னு சொல்றாரு.
நாம தான் வாழ்க்கையை இருட்டில் தொலைச்சிட்டு வெளிச்சத்தை தேடின்னு இருக்கோம். அது குழந்தைய பாதிக்க கூடாதுடி. ஒரு காரியம் பண்றேன், நாளைக்கு காலையில ஹோமுக்கு போய் அங்கே எப்படியாவது பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
நீங்க யார்கிட்ட போய் கேட்பீங்க? கேட்ட கொடுக்குற மாதிரி யாராவது இருக்காங்களா?
பாப்போமே, பகவான் ஏதாவது நல்ல வழி காட்டாமலா போயிடுவார்.
வேண்டாம் மணி, பேசாம நான் போய் கவிதா கிட்டேயே கேட்டு பார்க்கறேன்.
என்னடி பேசுற? அந்த ராட்சசியாவது பணம் கொடுக்கறதாவது?
ஏன் நான் வேலை செய்யறேன்ல, அதுக்கு முன்பணம் கொடுங்கன்னு கேட்குறேன்.
இத பார் காஞ்சனா, இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு தெரியாம பாத்துக்கோ. குழந்தைக்கு மருந்து கொடுத்தேன்னா மிச்ச மருந்து அங்கே வைக்காம நம்மாத்துக்கு எடுத்துன்னு வந்துரு. அவளுக்கு குழந்தை குணமாறது பிடிக்காதுடி.
ஆமா மணி, நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க. தெரிஞ்ச மருந்து தூக்கி எங்கேயாவது போட்டுருவாவ.
ம் ஆ, விளக்கு வெளிச்சத்திலே சாப்பிட்ருவோம் வா.
ம், இன்னைக்கு நைட்டு நாம தூங்குற மாதிரி தான் போங்க.
ம்.
கொசு கடி பின்ன போகுது.
என்னடி
ஒரு முந்நூறுபா பணம் வேணும். என் சம்பள பணத்துல பிடிச்சுக்கோங்க.
என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி கேக்குற? நீ சம்பாதிச்ச பணத்தை ஒன்றும் நாங்க சேர்த்து வைக்கல கொடுக்கறதுக்கு.
இல்ல, உடம்பு சரியில்லை, ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அதான்.
என்னது ட்ரீட்மெண்ட் எடுக்க முந்நூறு ரூபாய் வேணுமா? உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கே, அங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ.
இல்லைங்க.
ஏய், இந்த அட்வான்ஸ் கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. அதான் மாசம் மாசம் வாங்குறல சொலையா சம்பளம், அதோட நிறுத்திக்கோ போ. எனக்கு வேலை இருக்கு, போ வெளியே.
என்னம்மா
வா
என்னம்மா
வா சொல்றேன்.
என்னாச்சுமா?
ஆமா, யாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன? அவ ஏதோ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் பாத்துக்கோன்னு சொல்றாளே, என்ன விஷயம்?
என் குழந்தைக்கு தாம்மா உடம்பு சரியில்லை. மருந்து மாத்திரை வாங்க பணம் கேட்டேன், அதான் அப்படி சொல்றாங்க.
இரு இரு, இந்தா இத வச்சுக்கோ, மருந்து மாத்திரை வாங்கிக்கோ.
என் என்னம்மா?
மா,
இந்த விஷயம் கவிதாவுக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சா நீங்களே என்ன நம்பி இருக்கீங்க, உங்களுக்கு எங்கிருந்து இந்த பணம் வந்ததுன்னு கேப்பா. இந்த சின்ன விஷயத்திலே சந்தேகம் வந்தா அப்புறம் நான் நினைச்சிருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் நடக்காம போயிடும்.
என்ன நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல, என் பொண்ணு ரஜினி இங்கதானே வந்திருக்கா. நாளைக்கு அவளுக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னா நான் இவங்கள தானே நம்பி இருக்கணும்.
ஓ
அதுக்காக தான்.
ஓ அம்மா, நான் சம்பளம் வாங்கின உடனே உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேம்மா.
முதல்ல மருந்து வாங்கி கொடு, மத்ததெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம்.
அத்த,
ஆ, இதோ வந்துட்டேன். ஆ, இங்கே இரு.
செல்லம், எந்திரி எந்திரி எந்திரி. ஆ காட்டு. மாத்திரடா. டே டே செல்லம், இங்க பாருடா, இங்க பாரு. உனக்கு நல்லா ஆகணும்ல. நான் உனக்காக எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு எங்கெல்லாம் கையேந்தி வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? எதுக்காக? நீ பழையபடி குணம் ஆகணுங்கிறதுக்காக தானே. ஆ சாப்பிட்றா செல்லம்ல. இங்க பாரு, இது கசக்காதுடா, நீ சாப்பிட்டு பாரு. வாய் தர. ஆ ஆ கசக்கல. இந்தா தண்ணி குடி, தண்ணி குடி.
இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு தெரிஞ்சாகணும். இத்தனை நாளா இல்லாம என்ன புதுசா இது? எங்க அவ? என்ன நடக்குதுங்க? ஆ, ஏ வாட்ச்மேன், கேட்டை பூட்டிட்டல?
அம்மா பூட்டிட்டம்மா.
வெளியில யாருமே போக கூடாது. அது யாருன்னு தெரியாம நான் விட மாட்டேன். வெளியில இருந்த திருட வர போறான், உள்ள இருக்கிறவங்க தான் யாரோ திருடி இருக்காங்க.
கவிதா, என்னம்மா ஆச்சு?
என் பீரோல வச்சிருந்த ரெண்டு முத்து வளையலும் காணோம் அத்தை.
நல்லா தேடி பாத்தியா கவிதா? சட்டுன்னு யார் மேலேயும் சந்தேகப்படக்கூடாது.
நீங்க சும்மா இருங்க அத்தை. வாட்ச்மேன், டிரைவரை செக் பண்ண.
சரிங்கம்மா.
டிரைவர், நீ வாட்ச்மேனை செக் பண்ண.
இல்லைம்மா.
ஏய் ஆயா, நீ இந்த வேலைக்காரமாவை செக் பண்ண. போ. நிறுத்த. யாரு திருடி இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
நீ போ. உன்னை நான் செக் பண்றேன்.
என்ன என்ன எங்க செக் பண்றீங்க? நான் நகையெல்லாம் எடுக்கல.
எடுக்கல?
நான் எடுக்கல.
ரொம்ப நேரமா மடியில ஏதோ மறைச்சு வச்சிருக்க.
நான் நான் என்ன மறைச்சு வச்சிருக்கேன்?
காலையில நீ தானே பணம் கேட்ட, குடுக்கலன்னதும் என் முத்த வளையல திருடிட்டியா?
இங்க பாருங்க, நான் பணம் வாங்கினது உங்க நான் நான் முத்து வளையல எடுக்கல.
நீ தாண்டி எப்பவுமே பெரத்தியார் சொத்துக்கு ஆசைப்படுவ. செக் பண்ணா தெரிஞ்சிடும்.
இங்க பாருங்க, நான் எடுக்கலன்னு சொல்றேன்ல.
எடுக்கலன்னா ஏன்டி இப்படி பதற? எனக்கு தெரிஞ்சு போச்சு. போதை கேஸ்ல ஜெயிலுக்கு போனவ இப்ப திருட்டு கேஸ்ல ஜெயிலுக்கு போப் போற. விடுறி, செக் பண்ணணும்.
இங்க பாருங்க, நான் எடுக்கலன்னு சொல்றேன்ல, விடுங்க.
ஏய் கையடுறி. என்னடி முறைக்கிற?
அனாவசியமா நீங்க பழி போடுறீங்க, சொன்னா கேளுங்க, நான் எடுக்கல, விடுங்க சொல்றேன்ல, விடுங்க.
கையெடு. கையடுறி.
நிறுத்து கவிதா, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? உன் முத்து வளையல எடுத்து போட்டு போனது நான் தான்.
நீயா?
எஸ், வெளியில போகும்போது நீ தானே ஸ்டைலா நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போகணும்னு சொன்ன, அதான் போட்டுட்டு போன.
உன்கிட்ட நல்ல ட்ரெஸ் இருக்காதுன்னு ஏன் ட்ரெஸ் போட்டுட்டு போக சொன்ன?
அதான் என்கிட்ட நல்ல வளையல் இல்ல, எதுக்கு பிளாஸ்டிக் வளையல போட்டுக்கிட்டு போகணும்னு முத்து வளையல போட்டுக்கிட்டு போனேன்.
அதுக்காக பீரோல எது இருந்தாலும் அதை எடுத்து போட்டு போயிடுவியா?
அடடா, இப்ப நான் எங்க போயிட்டேன்? ஏதோ திருடிட்டு ஓடுன மாதிரி பேசுற. நான் என்ன வளையல வித்துட்டா வந்துட்டேன்?
ஏய் ரஜினி, யார்கிட்ட எதிர்த்து பேசுற? அவ்வளவு திமிரா உனக்கு? மன்னிப்பு கேளு.